அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தை எதிர்நோக்கியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த மாதம், கருணை நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் முஸ்லிம் சமுதாயம் அனைவரும் அதிகம் அதிகமாக அமல்களிலே ஈடுபடுவதற்குண்டான சூழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தரணும் என்று ஆரம்பமாக துவா செய்து கொள்கின்றேன். முஸ்லிம் சமுதாயம் வந்துட்டு ஒரு சமுதாயத்தில் ஈகை குணம் அதிகரித்திருக்கக்கூடிய மாதம். பள்ளிவாசல் எல்லாமே வந்து நிரப்பமாக நிறைந்து காணப்படக்கூடிய அந்த காட்சி இருக்குது பாருங்கள், அது ஒரு மகிழ்ச்சியான காட்சி. ஊர் மக்கள் அனைவரும் திரண்டு ஊரில் உள்ள பிள்ளைங்கள் எல்லாரும் வந்து பள்ளிவாசலில் மாலை நேரங்களில் நோன்பு கஞ்சி வாங்கக்கூடிய அந்த ஒரு காட்சி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தான் மகிழ்ச்சி. ஒன்று கூடுதலில் தானே மகிழ்ச்சி இருக்குது. இந்த கருத்து பேசிக்கிட்டே இருக்கிறோம் பாருங்கள், வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் உட்காந்துட்டு எழுதிக்கிட்டே இருக்கிறது, கருத்து பேசிக்கிட்டே, இது வந்து இறுக்கத்தை ஏற்படுத்தும், மனதை இறுக்கமாக்கி முரண்பாடுகளைத்தான் அதிகரிக்கும். ஆனால் சந்திப்பு இருக்குது பாருங்க, சந்திப்பு, ஒன்று கூடுதல், மகிழ்ச்சியாக உரையாடி கொள்வது, பள்ளிவாசலில் இபாதத்துகளில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து உள்ளத்தை சாஃப்ட் பண்ணும், மென்மையாக்கும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், உள்ளத்தை சுத்திகரிக்கும், தன் நிலையை வந்துட்டு எக்ஸ்ட்ரீமாக போயிடாமல் அது நிதானப்படுத்தும், இதெல்லாம் செய்யும். அப்போ அந்த அதுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த ரமலான் மாதம். அதில் இந்த நோன்பு கஞ்சி வளங்கள் இருக்குது பாருங்கள், இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக இன்றைய கால சூழலுக்கு ஏற்றவாறு நம்ம திட்டமிடணும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அந்த நோன்பு கஞ்சியினுடைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது பாருங்கள், சேர்மானங்கள் இருக்குது பாருங்கள், அதில் கூடுதல் முக்கியத்துவம் செலுத்தப்படணும். இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தினுசு தினுசாக இருக்கும், விதவிதமாக இருக்கும் நோன்பு கஞ்சி. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய தனி தமிழக முஸ்லீம் சமூகத்தினுடைய தனித்துவமான கலாச்சாரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் கூட நீங்கள் பார்க்க முடியாது இதை. இது வந்து தமிழக முஸ்லீம்களுக்கே இருக்கக்கூடிய தனித்துவமான கலாச்சாரம். அதனால் உலகத்தில் எங்கே புலம்பெயர்ந்து போனாலும் சரி, நம்ம வந்து இந்த நோன்பு கஞ்சி, நோன்பு மாதத்தில் அந்த கஞ்சி காய்ச்சணும், கஞ்சி குடிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்குது பாருங்கள், அது டிஎன்ஏலே பதிவாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பூமி பந்தில் எங்கே இருந்தாலும் சரி, நாளைக்கு நீங்கள் சந்திரமண்டலத்துக்கு போனாலும் சரி, நோன்பு மாதம் வரும்போது நோன்பு கஞ்சி காய்ச்சணும், அது எல்லாத்துக்கும் கொடுத்து நம்மளும் குடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை வந்து அது நம்முடைய கடமையாக வந்து நம்ம மாற்றிக்கணும். அது நம்ம டிஎன்ஏலே பதிவை பதிவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம சிந்தனையில் இருக்கணும். அது ஃபுல்லாக நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். நீ எங்கே வேணாலும் போ, என்ன ப்ரொஃபஷனில் நீ இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய செல்வந்தனா நீ மாறி போனாலும் சரி, உன் வீட்டில் அல்லது உனக்கு ஆதரவான இடத்துல நோன்பு கஞ்சி காய்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு பிள்ளைகளுக்கு வசியத்தாக சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த நோன்பு கஞ்சியினுடைய இன்கிரீடியன்ஸ் இருக்குது பாருங்கள், சேர்மானங்களில் இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரியான சில மாற்றங்களை வந்து செய்யணும். பச்சரிசியில் தான் நம்ம காய்ச்சுறோம், நல்லது தான் உடம்புக்கு வந்து. அதுவும் அந்த காஞ்சி போன வயிற்றுக்கு அந்த மைல்டான அந்த கஞ்சி வந்துட்டு ஒரு புதிய தெம்பையும் ஊட்ட ஊட்டச்சத்தையும் கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ இன்றைய காலச்சூழலில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் எல்லாருமே கையில் மாத்திரை மருந்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறி போயிருக்குது. இப்போ நைன்டிஸில் இருந்தவங்க அப்படி இல்லை, திடகாத்தரமான சமூகமாக இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, ஊட்டச்சத்து மிக்க உணவினுடைய தேவை அதிகமாக இருக்குது. அதுலேயும் இந்த ஸ்கூலு காலேஜுக்கு போகக்கூடிய பிள்ளைங்க இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க இப்போ நம்ம கல்வி ரீதியாக பணிகளை முன்னெடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல அந்த பிள்ளை தெம்பாக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ உணவில் கவனம் செலுத்தாமல், வாழ்க்கை முறையில் கவனம் செலுத்தாமல் கல்வியில் வந்துட்டு அவங்களால கவனம் செலுத்த முடியாது. கல்வி வெற்றியை தராது, கல்வித்துறை வந்துட்டு வெற்றி அடைய முடியாது. ஃபஸ்ட்டு எங்கே உணவில் கவனம் செலுத்தணும். அப்போ இந்த ஒரு மாத காலமும் நமக்கு ஒரு அற்புதமான அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதனால் பச்சரிசி கஞ்சி எல்லா பள்ளிவாசல்லையும் பச்சரிசி கஞ்சி தான் காய்ச்சுறோம். அது வந்துட்டு அரசும் கொடுக்குது. அதை அதில் ரெண்டு பாகம் பச்சரிசி வச்சுக்கிட்டு ஒரு பாகம் சிறுதானிய உடசல்களை அதோட சேர்த்துக்குங்க. இதை வந்து இன்றைய காலத்தினுடைய தேவையாக இருக்குது. ஆனால் ஒரு ஒரு காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு மாற்றி அமைக்க வேண்டியிருக்குது இருக்குது பாருங்க. அப் அப்போ தான் வந்துட்டு அது அது காலத்தோடு பொருந்தும், இல்லைன்னா பொருந்தாமல் போயிடும். அதனால இன்றைக்கு ஒரு பாகம் மூணுல ஒரு பாகம் சிறுதானியத்தை சேர்த்துக்கிறது இன்கிரீடியன்ஸில். ரெண்டாவது தரமாக கா மூணாவது பாயிண்ட் என்னென்னா தரமாக காய்ச்சறது. ஏனோ தானு சில பள்ளிவாசல்களில் வந்து காய்ச்சுவாங்க, அப்படி இல்லை. ஏன்னா அது வந்து சேவையிலேயே உன்னதமான ஒரு சேவை, அன்னதான சேவை இல்லையா? உயிருக்கு மனிதனுடைய, அதாவது இறை அல்லாவுடைய கலீஃபாவுக்கு உணவளிக்கக்கூடியது. அதனால தரமான கஞ்சா வந்து காய்ச்சணும், அதில் வந்து அந்த கஞ்சத்தனத்தை காட்டிடக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை இருக்கணும். சேர்மானம் நிறைய சேர்த்து நல்ல பொருளாக வாங்கி சேர்த்து நம்ம தரமாக நிறைய காய்ச்சி தரமாக காய்ச்சி எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஏன் அதில் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிலாம் நம்மள்ட்ட எந்த காலத்துலையும் அந்த மாதிரி இருந்தது கிடையாது. தமிழக முஸ்லீம்களுடைய இயல்பே கிடையாது அது. அன்னதானத்தில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கலாமா? இவங்களுக்கு தான் இவ்வளவுதான் அளவு அவ்வளவுதான் அளவுன்னு சொல்லி எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுக்கக்கூடிய அளவு கொடுக்கணுங்கிற அந்த சிந்தனை வந்துட்டாவே போதும், அதுக்கு உண்டான சூழல் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். கொடுக்கணுங்கிற சிந்தனை இருக்குது பாருங்க, அல்ல அல்லாவுடைய டைரக்ட் சிந்தனை அது. ஆமாம், அவனுடைய அவன் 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 வந்துட்டு தேர் அது சிலருக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்குறான், அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால ஜமாத்து பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த நோன்பு கஞ்சிக்காக யாரெல்லாம் வந்து நிதி உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னும் கூடுதலாக கொடுக்கணும். எல்லாத்துக்கும் கொடுங்க, யார் வந்து கேட்டாலும் கொடுங்க. சாதி மதம் பார்க்க சாதி மதம் பார்க்காம தான் கொடுத்துட்டு இருக்கோம் இது வரைக்கும். ஆனால் அளவில் வந்துட்டு குறையே வச்சிடாம கொடுங்க. இதை வந்து நம்முடைய இயல்பாக வந்து மாற்றிக்கணும். இது ஒரு மகிழ்ச்சியான விழா. பண்பாடும் கலாச்சாரம் தானே உங்களுக்கு வந்து பிணைப்பை ஏற்படுத்தும், மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அதனால இதை வந்து இன்னும் விசாலப்படுத்தணும். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு எட்டரை கோடி மக்கள் பாப்புலேஷன் இல்லையா, ஏன் ஒரு ஒரு நெருக்கி வந்துட்டு ஒரு பத்து ப பன்னெண்டாயிரம் பள்ளிவாசல்கள் எல்லாத்தையும் சேர்த்து, அமைப்புகளுடைய மர்கஸ் எல்லாத்தையும் சேர்த்து தானே காய்ச்சிரும். விசாலப்படுத்துவோம், கொஞ்சம் கொஞ்சமாக விசாலப்படுத்தி எட்டரை கோடி மக்களுக்கும் எல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் நோன்பு கஞ்சி கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஒரு மாத காலம் நோன்பு கஞ்சி குடிக்கட்டும். ஏன்னா நோன்பு கஞ்சிங்கிறது தமிழக அரசியல்லையே ஒரு மிக முக்கியமான காந்தம். அது உள்ளங்களை இணைக்கக்கூடிய காந்தம். அதுவும் தேர்தல் நேரத்தில் நடைபெறக்கூடிய அந்த இஃப்தார் நிகழ்ச்சி இருக்குது பாருங்க, அது வந்து அதுதான் கூட்டணியினுடைய வலிமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காட்சி. அது முஸ்லிம்களுக்கு அது இபாதத்து. நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி என்பது, நோன்பு துறப்பு என்பது முஸ்லிம்களுக்கு இபாதத்து. அதோடு தொடர்புடைய இந்த நோன்பு கஞ்சி குடித்தல் என்பது கல்ச்சர். இபாதத்து கல்ச்சர், இபாதத்து வேற, கலாச்சாரம் வேற. இந்த கலாச்சாரம் தான் உள்ளங்களை இணைக்கும். இபாதத்து அல்லாஹ்வோடு நம்மளை இணைக்கிறது. அதனால கலாச்சார உள்ளங்களை இணைக்கக்கூடிய விழாவாக இது மாற்றி அமைக்கப்படணும். அதனால எந்த நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, மீடியா துறையில் இருக்கிறீங்களா, உங்கள் உங்கள் மீடியா உங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நோன்பு கஞ்சி கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வழக்கறிஞர்களாக இருக்கிறீங்க, நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வச்சு வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அதே மாதிரி நீதிமன்ற ஊழியர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு நோன்பு கஞ்சி காய்ச்சக்கூடிய அந்த அந்த ஒரு விழா வந்து நடத்தணும். மகிழ்ச்சியான விழா, உள்ளங்களை இணைக்கக்கூடிய விழா, கலாச்சார விழா. அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறீங்க, வர்த்தக சங்கம் இருக்குது, வர்த்தக சங்கத்தில் நிறைய நடத்துகிறாங்க. இப்போ இனி வரக்கூடிய, போன வருஷமே நிறைய நடத்தியிருந்தாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் இது அதிகமாக நம்ம வந்து கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதனால் அதே மாதிரி அரசு ஊழியர்கள், அரசு அலுவலகங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குதுன்னா அரசு அலுவலகங்களுக்கு வந்துட்டு நோன்பு கஞ்சி முப்பது நாள் நோன்பு கஞ்சி அனுப்பிச்சி விடுறது. ஏன் உடலுக்கும் தெம்பு, உள்ளத்துக்கும் தெம்பு, உள்ளத்தை இணைக்கக்கூடியது. இது இது எங்கள் தமிழக முஸ்லிம்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம். அதே மாதிரி காவல் நிலையங்கள் இருக்குது, காவல் நிலையத்துக்கும் நம்ம கொடுத்து விடணும். அதனால் இதை வந்துட்டு விசாலப்படுத்தணும். இது இந்தியா முழுவதும் விசாலப்படுத்தணும், உலகம் முழுவதும் விசாலப்படுத்தணும். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு மாத காலம் உங்கள் வீட்டில் நீங்கள் நோன்பு கஞ்சி வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு கொடுக்குறது. அமெரிக்காவில் இருந்தாலும் யூரோப்பில் இருந்தாலும் எங்கே இருந்தால் என்ன. அதே மாதிரி அரபுகள்கிட்ட நோன்பு கஞ்சி கொண்டுட்டு போவோம், அது கொண்டு போய் இது இது எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம். அதனால் இந்த ஒரு மாத காலத்தில் கணக்கே பார்க்காதீங்க. குறிப்பாக இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க, தமிழக வீடுகள் எல்லாத்துக்கும் நோன்பு கஞ்சி கொண்டு போய் சேர்க்கிறது, நோன்பு திறப்பு நிகழ்ச்சிகள் நடத்துவது, எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பது, அங்கே அமர்ந்து அந்த நோன்பு கஞ்சி குடிக்கக்கூடிய அந்த காட்சி இருக்குது பாருங்க, அது வந்துட்டு மகிழ்ச்சியான காட்சி, உள்ளத்தை இணைக்கக்கூடிய காட்சி, அமைதியை ஏற்படுத்தக்கூடிய காட்சி.
பாரதிய ஜனதா கட்சி கூட தவிர்க்க முடியாத நோன்பு திறப்பு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை. ஏன்னா இதுதான் வந்து பகை உணர்வை தகி தவிர்க்க, அதாவது தணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால் இந்த நிகழ்வை வந்து மிக அருமையாக பயன்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். அந்த மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துகிறேன், ஒரு பாகம் வந்து சிறுதானியத்தை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மானாவாரி நிலங்களில் பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுடைய வாழ்வு மேம்படும். அது இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, நமக்கு ஊட்டச்சத்து மிக்கதாக இருக்கும், படிக்கிற பிள்ளைகளுடைய நினைவாற்றல் பெருகக்கூடியதாகவும் இருக்கும். இந்த நோன்பு கஞ்சி வளங்களை விசாலப்படுத்துவோம். இந்த இரவு உணவு, இரவு நேரத்தில் உணவு கொடுக்கறது இருக்குது பாருங்க, இது வந்து அனாச்சாரம், புதிதாக முளைத்திருக்கக்கூடியது. அதை குறைச்சி இந்த நோன்பு கஞ்சி வளங்களை நம்ம அதிகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.